Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உயிர் இருபத்தி ஒன்று. அதே நேரம் துருவிற்கு இன்ஜெக்ஷன் போட நர்ஸ் உள்ளே வரவும் அபி வேகமாக பிள்ளைக்கு அருகில் சென்று நின்றாள். அவள் கேட்டதற்கு எல்லாம் பதில் சொன்னவாறே தன் வேலைகளை முடித்துவிட்டு நர்ஸ் நகர குழந்தையும் மருந்தின் உபயத்தால் கொஞ்சம் கொஞ்சமாக உறக்கத்திற்கு செல்ல துவங்கினான். அதன் பின்பும் கௌஷிக் எழுந்து செல்லாமல் அங்கேயே அமர்ந்திருக்க குழந்தை நன்றாக உறங்கிவிட்டதை உறுதி செய்து கொண்டு வேகமாக அங்கு வந்த சந்தோஷ், மிஸ்டர், என்ன இதெல்லாம், என்ன பிளானோட இங்க வந்து இருக்கீங்க என்றான். இதில் பார்வையை மட்டும் திருப்பி சந்தோஷை பார்த்த கௌஷிக் பதில் ஏதும் சொல்லாமல் திரும்பிக் கொள்ள, உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் என சற்று அழுத்தத்தோடு சந்தோஷ் லேசாக குரலை உயர்த்தவும், ஷ், குழந்தை தூங்குறது தெரியல என்றான் கண்டிப்பான குரலில் கௌஷிக். அடே அப்பா, ரொம்பத்தான் குழந்தை மேல அக்கறை, இத்தனை வருஷம் நீங்க தான் பாத்துக்கிட்டீங்களா என்றான் எரிச்சலும் கிண்டலுமான குரலில் சந்தோஷ். அதில் அவனை ஒரு பார்வை பார்த்த கௌஷிக் திரும்பி அபியை முறைக்கவும் அதில் உண்டான பதட்டத்தோடு வேகமாக வந்து சந்தோஷின் கையை பிடித்து வெளிப்பக்கம் அழைத்து செல்ல முயன்றாள் அபி. என்ன அபி, நீயும் என்னதான் வெளியே கூட்டிட்டு போக பாக்குற? இங்க வந்து இவ்வளவு உரிமையா உட்கார்ந்துட்டு இருக்காரே, ஏன் என்னன்னு கேட்க மாட்டியா? இத்தனை வருஷம் கண்ணுக்குள்ள வச்சு அவனை பார்த்து வளர்த்தது நீ, இப்போ உரிமையா உன்னை குழந்தைக்கு பக்கத்துல உட்கார கூட விடாம அவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நீ இப்படி இங்க தள்ளி உட்கார்ந்துட்டு இருக்க, எப்படி உன்னால இப்படி அமைதியா இருக்க முடியுது என்றான் கோபத்தோடு சந்தோஷ்.
சந்தோஷின் இந்த சத்தமான பேச்சில் லேசாக துரு அசையவும், சில விஷயங்களுக்காக உங்க மேல கொஞ்சம் மரியாதை இருக்கு மிஸ்டர் சந்தோஷ், அதை காப்பாத்திக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இல்ல கொஞ்சம் கூட யோசிக்காம கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளி கதவை மூடிடுவேன். இங்க இந்த சத்தம் எல்லாம் வேண்டாம், துருவுக்கு அது டிஸ்டர்ப் ஆகுது என்றான் லேசான அதட்டல் குரலில் கௌஷிக். எங்க செய்யுங்க பார்க்கலாம், என்னவோ உங்களுக்கு மட்டும்தான் அவன் மேல ரொம்ப அக்கறை இருக்கிறது போல நடிக்காதீங்க. இத்தனை வருஷம் நாங்க தான் அவனை பார்த்துக்கிட்டோம் என்று சந்தோஷை கேலியாக பார்த்தவன், நான் இல்லைன்னு சொல்லலையே, என்கிட்ட இருந்து அவனை மறைச்சு வைக்காம இருந்திருந்தா உங்களை விட நானும் நல்லா பார்த்து இருப்பேன் என்றான் அவனைப் போலவே கேலியாக கௌஷிக். அதில் கோபமான சந்தோஷ் வேறு ஏதோ பேச முயல, ப்ளீஸ் வேண்டாம் வாங்க என அபி சந்தோஷை பிடித்து இழுத்து கொண்டு வெளியில் வந்தாள். விடு அபி, நியாயமா இதையெல்லாம் நீ கேட்டு இருக்கணும். ஆனா உனக்காக நான் கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன வெளியே இழுத்துட்டு வர என மனம் தாங்காமல் சந்தோஷ் கேட்கவும், என்ன கேட்க சொல்றீங்க சந்தோஷ், எல்லாமே கேட்டாச்சு, எவ்வளவோ பேசியாச்சு, எதுக்கும் அசைய மாட்டேங்கிறாரு என கண்கள் கலங்க அபி சொல்லவும், இப்படி சொன்னா எப்படி, அப்போ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண அபி என்றான் சந்தோஷ். புரியாம பேசாதீங்க சந்தோஷ், போலீஸ் கிட்ட போனா நமக்கு தான் பிரச்சனை. பிள்ளையை பார்க்க அப்பாவுக்கு எல்லா உரிமையும் இருக்குன்னு இப்போ இருக்கிறதை விட அதிக உரிமையை சட்டப்படி வாங்கி கொடுத்துடுவாங்க. இதெல்லாம் இப்போ தேவையா? இது ஹாஸ்பிட்டல், இங்க இருக்கிற வரைக்கும் தானே இதெல்லாம் பார்த்துட்டு போகட்டுமே. அதை தடுக்க நினைச்சு போலீஸ் அது இதுன்னு நாம போய் துரு கஸ்டடி எனக்கு வேணும்னு அவர் கேட்டு வாங்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்? இப்போதைக்கு அவரை பகச்சிக்காம இருக்கிறது தான் எனக்கு நல்லது. அவருடைய ஆள்பலம் பணபலம் எல்லா இடத்துலையும் பாயும், என்கிட்ட அப்படி பாய எதுவும் கிடையாது என்றாள் அபி. இதுக்காகத்தான் நீ இப்படி எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு அமைதியா போறியா அபி என்றான் வேதனையோடு சந்தோஷ். ஆமா, வேற என்ன செய்ய சொல்றீங்க? எனக்கு என் பிள்ளை வேணும் என அழுதவளை என்ன சொல்லி தேற்றுவது என புரியாமல் விழித்தவனுக்கு சற்று முன் தந்தைக்கும் பிள்ளைக்கும் இடையில் இருந்த அந்யோன்யம் கண்முன் வந்து நின்றது. துரு அவங்க அப்பா கிட்ட ரொம்ப ஒட்டிக்கிட்டா என்ன பண்ணுவ அபி என்றான் கவலையான குரலில் சந்தோஷ். தெரியல, ஆனா அவனால என்ன விட்டுட்டும் இருக்க முடியாது, அந்த நம்பிக்கையில தான் இருக்கேன் என்றாள் அபி. எனக்கும் என்னவோ நீ யோசிக்கிறது சரின்னு தோணல. உன் முடிவு தப்பா போகவும் வாய்ப்பு இருக்கு அபி, கவனமா இரு என்றான் சந்தோஷ். அதற்கு பதில் சொல்ல தெரியாமல் அபி அமைதியாக இருக்கவும் அவனுக்கு அப்பா பத்தின ஏக்கம் எவ்வளவு இருந்ததுன்னு நமக்கு நல்லா தெரியும். இப்போ அந்த அப்பா கண் முன்ன வந்து நிஜமா நிற்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அவனுடைய மொத்த கவனமும் அந்த பக்கம்தான் போகும் அபி. அதை அந்த ஆளும் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டா நீ என்ன செய்வ அபி என்றான் சந்தோஷ். இந்த வார்த்தைகள் கொடுத்த பயத்தில் அபி மிரட்சியோடு பதிலேதும் பேசாமல் நின்றிருக்க, அப்படியெல்லாம் செய்யற ஐடியா எனக்கு இப்போ வர இல்லை என்ற குரல் அவர்களுக்கு பின்னால் இருந்து ஒலித்தது. அதில் இருவரும் சிறு திடுக்கிடலோடு திரும்பி பின்னால் பார்க்க அறை வாயிலில் கைகளை கட்டியபடி சாய்ந்து நின்றிருந்தான் கௌஷிக். அவன் நின்றிருந்த விதமே இவர்கள் பேசிய அனைத்தையும் வெகு நேரமாக நின்று கேட்டு கொண்டிருப்பதை உணர்த்தியது. உன்கிட்ட முன்பே சொல்லிட்டேன், இப்போ மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. துருவை உன்கிட்ட இருந்து பிரிச்சு கூட்டிட்டு போற எந்த எண்ணமும் எனக்கு கிடையாது. அதை நீயா உண்டாக்கிடாத என்றான் அழுத்தம் திருத்தமான குரலில் கௌஷிக். அவன் அப்படி பேசியது சந்தோஷுக்கு கோபத்தை வரவழைத்தது. இத்தனை நாள் இவ்வளவு கஷ்டப்பட்டு அவள் பிள்ளையை வளர்த்து கொண்டு வந்திருக்க திடீரென எங்கிருந்தோ வந்து குதித்துவிட்டு தந்தை என உரிமை கொண்டாடுவதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. என்ன மிரட்டி பாக்குறீங்களா? உங்களால அதை செய்யவே முடியாது. என் பிள்ளை என்னை விட்டு இருக்கவே மாட்டான். இத்தனை நாள் நீங்களா எல்லாம் செஞ்சீங்க, நாங்க தானே பாத்துக்கிட்டோம். அதே போல இனியும் பாத்துக்க எங்களுக்கு தெரியும் என்றாள் அவன் மிரட்டலில் உண்டான கோபத்தோடு அபி. கௌஷிக்கின் இந்த மிரட்டல் பேச்சில் சந்தோஷமே கோபத்தோடு பேச முயன்ற நொடி அவனுக்கு முன்பாக அபியே பேசியிருக்க அதில் உண்டான சிறு புன்னகையோடு கேலியாக கௌஷிக்கை பார்த்து கொண்டிருந்தான் சந்தோஷ். இருவரையும் நிதானமாக ஒரு பார்வை பார்த்தவன், தாய்மாமன் மடியில் உட்கார வச்சு பிள்ளைக்கு மொட்டை அடிச்சு காது மட்டும்தான் குத்த முடியும், இனிஷியல் நான் தான் கொடுக்க முடியும். எப்பவும் எல்லாமும் நீயே செஞ்சிட முடியாது, இதுக்கு மேல பேச வச்சிராத என ஒரு மாதிரியாக அபிக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறிவிட்டு சென்றான் கௌஷிக். இதில் அடுத்து எதுவும் பேச முடியாமல் அபி திகைத்து கௌஷிக் சென்ற திசையையே பார்த்தபடி நின்றிருக்கும் போதே, என்ன சொல்லிட்டு போறாரு என்றான் கோபக்குரலில் சந்தோஷ். ஒன்னும் இல்ல விடுங்க என்று சோர்வோடு சொன்னவளுக்கு இத்தனை நாள் யாரோ அவள் வாழ்வில் இருப்பது போல இணைத்து பேசிக் கொண்டிருந்த கௌஷிக் இன்று இத்தனை நெருக்கமாக சந்தோஷ் அவளுடன் இவ்வளவு உரிமையாக பழகுவதைக் கண்ட பிறகும் அவனை அண்ணன் என்று குறிப்பிட்டு பேசி சென்றதில் மனதின் ஓரம் அவளுள் ஒரு சிறு அமைதியை உண்டாக்கி இருந்தது. அதை அந்த நிமிடம் அபியே உணரவில்லை. உணரும் நிலையிலும் அவள் இல்லை என்பதுதான் சரி. அதன் பின் இரண்டு நாட்கள் இப்படியே ஒருவரையொருவர் முறைத்து கொண்டு எந்த பேச்சும் இல்லாமல் சென்று கொண்டிருக்க அவ்வப்போது ஏதேனும் கேட்பதற்கு மட்டும் வேறு வழி இல்லாமல் இருவருமே இயல்பாக பேசிக்கொள்வது போல பிள்ளையின் முன் ஒரு காட்சியை உருவாக்கி கொண்டிருந்தனர். முழுக்க அபியைப் போலவே கௌஷிக்கும் மருத்துவமனையிலேயே இருந்தான். இடையில் ஒரு மணி நேரம் வெளியில் சென்று வருபவன் திரும்ப வரும்போது குளித்து உடை மாற்றி வருவான். சீக்கிரம் அவன் திரும்ப வருவதில் இருந்தே மருத்துவமனைக்கு அருகில் எங்கேயோ அறை எடுத்திருப்பது புரிந்தாலும் அபி அதை பற்றி எதையும் கேட்டுக்கொள்ளவில்லை. அன்று மாலை துருவ் இருந்த அறைக்குள் கௌஷிக் நுழையவும் அங்கு ஒரு நர்ஸ் துருவின் அடிப்பட்ட இடத்தையெல்லாம் துடைத்து மருந்திட்டு புதிதாக கட்டு போட்டு கொண்டு இருந்தார். அதில் தன்னை கண்டதும் டாடி என தாவி வர முயன்ற பிள்ளையை, டேடி இங்க தான் இருக்கேன் சாம்ப், குட் பாயா, எல்லாம் முடிச்சிட்டு வாங்க, நாம விளையாடலாம் என பிள்ளையை அமைதிப்படுத்தியவன் சென்று எதிரில் இருந்த இருக்கையில் அமர்ந்து கொள்ள, குட்டி பையன் டேடி செல்லம் போல என்றார் சிரித்து கொண்டே அந்த நர்ஸ். இதில் முகம் கடுப்பாக மாறிப்போக அபி பதில் எதுவும் பேசாமல் அருகில் நின்றிருக்க அவர்களை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்த கௌஷிக், அவன் அம்மா செல்லமும் தான் என்றான். ஒரு பேச்சுக்கு கூட உங்க பொண்டாட்டியை விட்டு கொடுக்க மாட்டீங்களா சார் என்று கேலி செய்த நர்ஸ் அதன் பின் குழந்தைக்கு கொடுக்கவென இருந்த ட்ரேவில் மருந்துகளை எடுத்து அவனுக்கு இன்ஜெக்ஷன் போட தயாராக, அதுவரை அமைதியாக இருந்த துருவ் நர்ஸ் கையில் இன்ஜெக்ஷனை எடுக்கவும் சினுங்கத் தொடங்கினான். துரு குட்டி பிரேவ் பாய் இல்ல, இன்ஜெக்ஷன் போட எல்லாம் அழலாமா என அபி பிள்ளையை சமாதானம் செய்ய முயல இதை கண்டு வேகமாக பிள்ளையை நெருங்கி இருந்த கௌஷிக், லிட்டில் சாம்ப் சீக்கிரம் உடம்பு சரியாகி வீட்டுக்கு போகணும் இல்ல, இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டா தானே சீக்கிரம் எல்லாம் சரியாகும் என பிள்ளையின் தலையை வருடி மெல்ல சமாதானம் செய்ய முயன்றான் கௌஷிக். ஆனா ஆனா என குழந்தை அழ துவங்கவும் துரு ஸ்ட்ராங் பாய் தானே என மெல்ல கொஞ்சி கௌஷிக் பிள்ளையின் கவனத்தை தன் பக்கம் திருப்பவும், சார் அப்படியே கொஞ்சம் டைவர்ட் பண்ணுங்க, நான் இன்ஜெக்ஷன் போட்டுடுறேன் என மெல்லிய குரலில் கூறினார் நர்ஸ். அதற்கு கௌஷிக் ஒரு தலையசைப்பை மட்டும் பதிலாக கொடுக்கவும் முதலில் ஒரு இன்ஜெக்ஷனை எடுத்து துருவுக்கு செலுத்தினார் நர்ஸ். அடுத்து படுக்கைக்கு அருகில் இருந்த மேசை டிராயரில் இருந்து மற்றொரு இன்ஜெக்ஷனை அவர் எடுக்கவும், இன்னும் இருக்கா என்பது போல திரும்பி அவரை பார்த்தவனின் பார்வையில் நர்ஸ் கையில் வைத்திருந்த மருந்து பாட்டில் பதியவும் யோசனையாக அவரை பார்த்து, இது என்ன இன்ஜெக்ஷன் புதுசா என்றான் கௌஷிக். இது இது அடிப்பட்ட அந்த வலி அது உள்ள இருக்கிற ரணத்தை குறைக்க என லேசாக நர்ஸ் தடுமாறவும் விழிகளை சுருக்கி திரும்பி நின்று அவரை கூர்மையாக பார்த்தான் கௌஷிக். இத்தனை நாள் இங்கு பிள்ளையோடு இருந்தவனுக்கு வழக்கமாக குழந்தைக்கு கொடுக்கும் மருந்து முதல் இன்ஜெக்ஷன் வரை அனைத்தும் ஓரளவு மனதில் பதிந்திருந்தது. பெரும்பாலும் கீழே சென்று மருந்தை வாங்கி வருவதும் கௌஷிக்கே என்பதால் பார்மசியில் இருப்பவரிடம் எந்த மருந்தை எத்தனை வேளை எப்படி கொடுக்க வேண்டும் என்பது முதல் நின்று கேட்டு தெரிந்து கொண்டே வருவது கௌஷிக்கின் வழக்கம். அதனாலேயே இப்போது நர்ஸ் கையில் வைத்திருந்த மருந்தை அவன் இதுவரை பிள்ளைக்கு கொடுத்து பார்த்திராததால் இது என்ன என சாதாரணமாக கேட்டிருந்தான் கௌஷிக். ஆனால் அதற்கு பதிலளிக்க நர்ஸிடம் உண்டான தடுமாற்றத்தில் யோசனையானவன், கொடுங்க அதை, என்ன மருந்து இது, நான் எதையும் இதுவரை வாங்கலையே என லேசான அதட்டலோடு கௌஷிக் கேட்கவும், அது அதை நான் தான் வாங்கினேன் என்றிருந்தாள் அபி. நீயா, எப்போ என கூர்மையாக அபியை பார்த்து கௌஷிக் கேட்கவும், நேத்து காலையில என்றாள் அபி. நேத்து காலையிலையா? நேத்து தான் தேவையான மருந்து எல்லாம் நான் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேனே, அப்புறம் நீ எப்ப போன என கௌஷிக் கேள்வியாக நிறுத்தவும், நீங்க வெளியே போயிருந்தப்ப இந்த மருந்து வேணும்னு சொல்லி எழுதி கொடுத்தாங்க, அதான் நான் போய் வாங்கிட்டு வந்தேன், இப்போ அதனால என்ன என்றாள் எரிச்சலோடு அபி. அவளுக்கு கௌஷிக்கின் இந்த தேவையில்லாத கேள்விகள் எரிச்சலை கொடுத்து இருந்தது. அவங்களுக்கு தெரியாதா என்ன மருந்தை எப்போ எப்படி கொடுக்கணும்னு? தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்டு டைம் வேஸ்ட் செஞ்சுட்டு என மனதிற்குள் முணுமுணுத்தவளுக்கு கௌஷிக் அவனுக்கு தெரியாமல் இங்கு ஒன்று நடந்ததே பிரச்சனை என தோன்றியது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கொஞ்சமும் கண்டு கொள்ளாத கௌஷிக் நர்ஸின் பக்கம் திரும்பி, இது என்ன மருந்து, எதுக்காக போடுறதுன்னு சொன்னீங்க என்றான். அது உடம்புல அடிபட்டு இருக்குல்ல சார், அது உள்ளுக்குள்ள வலிக்கும் இல்ல, அந்த வலியை குறைக்க போடுறது என்று நர்ஸ் அவசரமாக சொல்லி முடிக்கவும், அப்போ ஏன் இதை இத்தனை நாளா நீங்க போடல என அடுத்த கேள்வியை கேட்டிருந்தான் கௌஷிக். அது அப்படி இல்லை சார், தேவைப்படும் போதுதான் இதை போடுவாங்க, அடிக்கடி இதை போட மாட்டாங்க. இத்தனை நாள் வேற மருந்து உள்ள போயிட்டு இருந்தது இல்லையா, ட்ரிப்ஸ்லையும் நாங்க இன்ஜெக்ஷன் போட்டோம், அதெல்லாம் கொஞ்சம் உள்ள போய் வேலை செய்யும், இது வந்து இன்னைக்கு போடத்தான் என விளக்கமாக நர்ஸ் கூறவும், அப்புறம் எதுக்கு நேத்தே வேணும்னு அவ்வளவு அவசரமா வாங்குனீங்க என்றான் கௌஷிக். என்ன சார் இது, இத்தனை கேள்வி கேட்குறீங்க, அவ்வளவு சந்தேகமா இருந்தா நான் இந்த மருந்தையே உங்க குழந்தைக்கு போடல விடுங்க, அப்புறம் நாளைக்கு வந்து குழந்தைக்கு அங்க வலிக்குது இங்க வலிக்குதுன்னு அலறான்னு என்ன எதுவும் கேட்காதீங்க. இத்தனை நாள் போட்டுட்டு இருந்த ட்ரிப்ஸும் இன்னைக்கு காலையில நிறுத்திட்டோம், அப்போ அதுக்கு பதில் வேலை செய்ய வேற மருந்து கொடுத்து தானே ஆகணும் என்று சிடுசிடுத்தார் நர்ஸ். அது சரிதான் என்று கௌஷிக் தயங்கவும், இப்போ எதுக்கு இங்க தேவையில்லாத சீன் கிரியேட் செஞ்சுட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு தெரியாதா குழந்தைக்கு என்ன கொடுக்கணும்னு கொடுக்க கூடாதுன்னு என கோபப்பட்டாள் அபி.
அது சரிதான், ஆனா இந்த மருந்து என யோசனையாக நெற்றியை சுருக்கியவனுக்கு அப்போதே முதல் நாள் மருந்து வாங்க கௌஷிக் பார்மசிக்கு சென்றபோது ஒரு பெண்மணி இவனிடம் அனுமதி கேட்டு முன்னே சென்று இதே மருந்தை வாங்கியது நினைவுக்கு வந்தது. அதில் அந்த பெண்மணி அழுகையோடு தன் மகனுக்கு ஃபிட்ஸ் வந்திருப்பதாக சொல்லி அவசரமாக இந்த மருந்து உடனடியாக தேவைப்படுவதாக வரிசையில் நின்றிருந்தவர்களிடம் அனுமதி கேட்டு கௌஷிக் வழி கொடுத்ததில் அவனுக்கு முன்பாக நின்று மருந்து வாங்கியதும் சேர்ந்தே நினைவுக்கு வந்தது. ஒரு நிமிஷம் என்றவன் அந்த மருந்தை ஒரு போட்டோ எடுத்து தன் டாக்டர் நண்பனான கிரணுக்கு அதை சட்டென ஒட்டி கொண்ட பதட்டத்தோடு வாட்ஸ்அப் செய்தான் கௌஷிக். அடுத்து மும்பையில் இருக்கும் அந்த நண்பனை அலைபேசியில் அழைத்தவன், கிரண், நான் இப்போ உனக்கு ஒரு மருந்து வாட்ஸ்அப் செஞ்சிருக்கேன், அது எதுக்கு யூஸ் பண்றதுன்னு எனக்கு உடனே சொல்லு எனவும் கிரணும் உடனே அதை பார்த்துவிட்டு, இது ஃபிட்ஸ் வர குழந்தைகளுக்கு யூஸ் பண்ற இன்ஜெக்ஷன், ஆமா நீ எதுக்கு இதை கேட்கிற என்றான் கிரண். அதில் திரும்பி நர்ஸை முறைத்த கௌஷிக் அபியை ஒரு கோப பார்வை பார்த்தபடியே, இது ஃபிட்ஸ் இல்லாத குழந்தைகளுக்கு போட்டா என்ன ஆகும் என்றான். நோ நோ, அது ஹைலி ரிஸ்க், ஃபிட்ஸ் இல்லாதவங்களுக்கு இதை போடவே கூடாது, நிலைமை ரொம்பவே சீரியஸ் ஆகிரும் என்றான் கிரண். கிரண் இன்ஜெக்ஷன் பற்றி சொல்ல துவங்கிய போதே அலைபேசியை ஸ்பீக்கரில் போட்டுவிட்டிருந்தான் கௌஷிக். அதில் அந்த பக்கம் அவன் சொல்வதை இந்த பக்கம் அபி மட்டுமல்லாமல் நர்ஸுமே கேட்டுக்கொண்டுதான் இருந்தார். இதில் அபி பயமும் பதட்டமுமாக கௌஷிக்கை பார்க்க, ஓகே கிரண், நான் அப்புறம் உன்னை கூப்பிடுறேன் என அழைப்பை துண்டித்து இருந்தவன், இந்த இன்ஜெக்ஷனை போட சொல்லி உங்களுக்கு எந்த டாக்டர் எழுதி கொடுத்தாரு என்றான் நர்ஸ் பக்கம் திரும்பி கௌஷிக். அது அது ரெகுலரா பாக்குற டாக்டர் தான் என்று லேசாக தடுமாறியவாறே நர்ஸ் கூறவும், அவங்க பேர் என்ன என்றான் கௌஷிக். பூஜா டாக்டர் என்று நர்ஸ் குரல் தந்தியடிக்க கூறவும், அப்படியா என்றவன் அங்கு ஃபைல் செய்யப்பட்டிருந்த துருவின் பிரிஸ்கிரிப்ஷனை எடுத்து வேகமாக புரட்ட துவங்கினான். என்ன சார் இது, தேவையில்லாம இவ்வளவு சந்தேகப்படுறீங்க? வழக்கமான ப்ரொசீஜர்ஸ் தானே நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் என நர்ஸ் மிக இயல்பாக குரலில் பேசுவது போல கேட்க துவங்கவும் நிதானமாக திரும்பி அவரை பார்த்தவன், அந்த ப்ரொசீஜர்ஸ் தான் ஏன் இந்த டாக்குமெண்ட்ல இல்லைன்னு தேடிட்டு இருக்கேன் என்றான் கௌஷிக். டாக்டர் நேத்து காலையில டியூட்டி முடிச்சு போகும்போது பேஷண்ட் பத்தி என்கிட்ட விசாரிச்சாங்க. அப்போ நான் சொன்ன இம்ப்ரூவ்மெண்ட் வச்சு அடுத்து போட வேண்டிய இன்ஜெக்ஷனை போட சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. அதனால தான் பிரிஸ்கிரிப்ஷன்ல அவங்க அதை எழுதல என்றார் நர்ஸ். அப்போ இந்த இன்ஜெக்ஷன் டாக்டர் சொல்லி தான் நீங்க வாங்க சொன்னீங்க இல்லையா என்றான் ஒரு மாதிரி குரலில் கௌஷிக். ஆமா சார், இல்லைனா நான் ஏன் வாங்க சொல்ல போறேன் என்றார் நர்ஸ். அப்போ அந்த டாக்டரை நான் பார்க்கலாமா என்று கௌஷிக் கேட்கவும் அதே நேரம் அந்த டாக்டர் துரு இருந்த அறைக்குள் நுழையவும் சரியாக இருந்தது.
நீங்க மிஸ்ஸஸ் பூஜா ரைட் என்று அவர் முன் சென்று நின்றான் கௌஷிக். எஸ் சார், நான் தான் இத்தனை நாளாக உங்க பையனை ட்ரீட் பண்ணிட்டு இருக்கேன், அதுக்குள்ள மறந்துட்டீங்களா என்று அவர் இயல்பாக புன்னகைத்தார். இல்லை இல்லை மறக்கல, மறுபடியும் ஒரு முறை உறுதி செஞ்சுக்கத்தான் கேட்டேன் என்றவன், இப்போ துருவ் ஹெல்த் எப்படி இருக்கு என்றான் கௌஷிக். இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ்ல டிஸ்சார்ஜ் பண்ணிடலாம் சார். பட் அதுக்கு பிறகு குறைஞ்சது ஒரு மாசமாவது நீங்க வீட்டில் கம்ப்ளீட் ரெஸ்ட்ல வச்சு பார்த்துக்கணும், அப்போதான் பிள்ளை முழுமையா குணமாவான் என்றார் பூஜா. ஓஹோ, இப்போ கொடுக்கிற மெடிசன்ஸே ஓகேவா இல்லை வேற ஏதாவது மாத்தி கொடுக்க வேண்டி இருக்குமா என்று கௌஷிக் அடுத்த கேள்வி கேட்கவும், அதெல்லாம் எதுவும் என துவங்கிவிட்டு பின் யோசனையாக கௌஷிக்கை பார்த்தவரின் பார்வை நர்ஸின் பக்கம் திரும்ப, இல்ல டாக்டர், அந்த இன்ஜெக்ஷன் என்று நர்ஸ் ஏதோ சொல்ல முயன்றார். அதில் அவரை இடையிட்டு தடுத்திருந்த கௌஷிக், நீங்க சொல்லுங்க டாக்டர், வேற ஏதாவது மெடிசன் மாத்த வேண்டி இருக்குமா என்று இவ்வளவு நேரம் பேசிய விதத்தில் இருந்து சற்று மாறி குரலில் ஒருவித அழுத்தத்தோடு கௌஷிக் கேட்கவும், இல்ல தேவைப்படாது என்றார் பூஜா. அதில் அவரையும் திரும்பி நர்ஸையும் முறைத்தவன், இப்போ இந்த இன்ஜெக்ஷன் நீங்க பிரிஸ்கிரைப் செய்யலன்னு சொல்றீங்க சரியா என்றான். அடுத்ததாக அவர் முன் அந்த இன்ஜெக்ஷனை காண்பித்தவாறே கேட்டான் கௌஷிக். இப்போது பூஜாவுக்கு இங்கு நடப்பது அனைத்தும் தெளிவாக விளங்க, இல்ல நான் எதுவுமே பிரிஸ்கிரைப் பண்ணலையே, பிள்ளைக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும்போது எதுக்கு மெடிசனை மாத்தணும் என்றார் பூஜா. அப்போ சரி என குரலை ஒரு விதமாக இழுத்து நிறுத்தியவன், என் மகனை டிஸ்சார்ஜ் செய்யறதுக்கான ஏற்பாட்டை நீங்க பாருங்க, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு என நர்ஸை முறைத்தபடியே அலைபேசியை எடுத்துக்கொண்டு நகர்ந்தான் கௌஷிக். அதுவே என்னவோ நடக்கப் போகிறது என அவருக்கு புரிய வைக்க, என்ன வேலை சார் என்றார் தன் பதட்டத்தை மறைத்த குரலில் பூஜா. ம், உங்க நர்ஸ் மேல போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் டாக்டர் என சாதாரணமாக கௌஷிக் சொல்லவும் இருவரும் பதறி போனார்கள். சார் சார் என்ன சார் இது, போலீஸ் அது இதுன்னு என பூஜா முதலில் கௌஷிக்கை பதட்டத்தோடு தடுக்க முயல, உங்க நர்ஸ் செய்யற வேலைக்கு வேற என்ன பாராட்டு விழாவா எடுக்க சொல்றீங்க என்றான் எரிச்சலோடு கௌஷிக். இல்ல சார், என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க சார், நாங்க ஆக்ஷன் எடுக்கிறோம், நீங்க போலீஸுக்கெல்லாம் போக வேண்டாம் என்று பூஜா மேலும் பதட்டமாக துவங்கவும், என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, நீங்க சொல்லிதானே செஞ்சேன் என்றார் அழுகையோடு நர்ஸ் ராகினி.